பட்டிருக்கட்டும். ஒரு நிமிஷம் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவரை துதிக்கலாமா? ஆண்டவரே, உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம் தகப்பனே. யாருடைய வாயும் மௌனமாய் இருக்க வேண்டாம். எல்லாருடைய வாய்களும் துதிக்கட்டும். உங்களுக்கு என்ன சொல்லி துதிக்கணும்னு தோணுதோ அப்படி துதிங்க. நான் சொல்லி துதிச்சா அதுக்கு பேரு துதி இல்லை. உங்களுக்கு என்ன சொல்லணும்னு தோணுதோ துதிங்க. சரியா ஒரே ஒரு நிமிஷம்தான், சரியா ஒரே ஒரு நிமிஷம்தான். தேவனுடைய வார்த்தையை கேட்பதற்கு முன்பாக உன் இருதயம் மானானது நீரோடையை வாஞ்சித்து கதறுவது போல உன் ஆத்துமா ஆண்டவரை நோக்கி கதறாவிட்டால் அந்த வார்த்தை வீணும் விருதாவுமாய் உன்னை விட்டு வேறிடத்துக்கு திருப்பிவிடுமா. ஓ, அதை பிடித்து கொள்ள வேண்டுமே, அதை தொடர்ந்து பிடித்து கொள்ள வேண்டுமே. இது எனக்கு தான் வேணும் ஆண்டவரே, இது எனக்கு தான் சொந்த ஆண்டவரே என்று சொல்லி உரிமை பாராட்டும்படியாய் உன்னுடைய துதி பலிகள் இப்பொழுது ஏறெடுக்கப்படும். ஓ, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. உம்மை நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. எங்கள் நீதியின் தேவனே, எங்களை நீதிக்குட்படுத்துகிறவரே, எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிறவரே, நீர் சர்வ வல்லமையுள்ள தேவன் ஆண்டவரே. உம்முடைய மகத்துவம் உள்ள கரங்களுக்குள்ளே ஆண்டவரே எங்கள் எல்லாரையும் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். எங்கள் ஆவி, ஆத்துமா, சரீரம், செவி, சிந்தை, எங்கள் உள்ளான வெளியான அவயவங்கள் ஆண்டவரே எல்லாவற்றையும் நாங்கள் உமக்கு தகன பலியாக்கி ஒப்பு கொடுக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் ஆளுகை செய்வீராக. எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. கைகளை தட்டி ஒரு பாட்டு பாட போறோம். இது எனக்கு ஆண்டவர் என் வாழ்க்கையில முதலாவது கொடுத்த ஒரு பாடல். முதல் முதல்ல நான் ரட்சிக்கப்பட்ட புதுசுல ஆண்டவர் எனக்கு கொடுத்த ஒரு பாடல். நம்ம கைகளை தட்டி உற்சாகமா பாடலாம். ஈஸியா கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு பாட்டு தான், சரியா? துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் தூயாதி தூயவரே, உம்மை துதிக்க ஸ்தோத்தரிக்க வந்திருக்கிறோம் என் ஆசை நாயகனே. ஐயா, துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் தூயாதி தூயவரே, உம்மை துதிக்க ஸ்தோத்தரிக்க வந்திருக்கிறோம் என் ஆசை நாயகனே. மண்ணாசை பொன்னாசை எல்லாமே மாயை, மானிடர் அறிவதில்லை. மண்ணாசை பொன்னாசை எல்லாமே மாயை, மானிடர் அறிவதில்லை. நாளும் மாசையாய் உம் பாதம் சேர்ந்தேன், வேறேதும் தேவையில்லை. உம் ஆசையாய் நின்று உம் பாதம் சேர்ந்தேன், வேறேதும் தேவையில்லை. எனக்கு வேறேதும் தேவையில்லை, வேறேதும் தேவையில்லை. கைகளை வானத்துக்கு நேரா உயர்த்தி, வேறேதும் தேவையில்லை, எனக்கு வேறேதும் தேவையில்லை. ஆண்டவரே, மண்ணாசை பொன்னாசை எல்லாமே மாயை, அந்த உலகத்தோடு கூட அது முடிந்து விடும். ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னாசை உம்முடைய ஆசையினால நான் உம்மிடத்துல வந்திருக்கிறேன், ஆசையாய் உம்மை தொடர்ந்து வருகிறேன். எப்படி வரணும் ஆண்டவர் பின்னாடி? ரொம்ப ஆசையா தொடர்ந்து வரணும். ஏன்னா நம்ம ஆசைப்படுறத விட ஆண்டவர் ரொம்ப ஆசையா நம்மை தொடர்ந்து வருகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சத்தம் பத்தலையே. ஆமென், ஹல்லேலூயா. சரி, ஆண்டவருடைய வார்த்தைக்குள்ளாக நாம் கடந்து போகலாம். இந்த நாளிலே தேவன் நம்மோடு கூட பேசும்படியாய் கொடுத்த வார்த்தை, இந்த மாதத்துல ஆண்டவர் எனக்கு கொடுத்த ஒரு வாக்கு தத்தம். இந்த வாக்கு தத்தத்தை தான் நேற்றைய தினத்துல அங்க கூட்டத்துல நான் பிரசங்கித்தேன். என்னமோ தெரியல, ஆண்டவர் எப்பவுமே வேற வேற வார்த்தைகளை கொடுப்பார். இன்றைக்கு இந்த வார்த்தையை தான் பேச சொன்னார். நானும் திரும்ப திரும்ப கேட்கும் போதெல்லாம் ஆண்டவர் இல்ல இதுதான் பேசணும், இதுதான் பேசணும்னு சொன்னாரு. அந்த வாக்கு தத்தத்தை தான் நம்ம இன்றைக்கு தியானிக்க போகிறோம். வாசிக்கலாம். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் பதினான்காவது வாக்கியம்.
என் நாமத்தினாலே
என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான்.
நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன்.
இதை சொல்றவங்க யாருங்க? இதை சொல்றவங்க யாரு? இயேசு. ஆமென். எந்த சூழ்நிலையில சொல்லப்பட்டது, எந்த வார்த்தையை நாம் வேதத்திலிருந்து படித்தாலும் அதை யார் யாருக்கு சொன்னாங்க, எந்த சூழ்நிலையின் அடிப்படையில அந்த வார்த்தை சொல்லப்பட்டது என்று சொல்லி கிரகிச்சு பார்த்துட்டு தான் அதை என்ன பண்ணணும், நம்ம புரிந்து கொள்ளணும். அப்ப இயேசு இந்த பூமியில சீஷர்களோடு கூட அந்த முப்பத்தி மூன்று வருடம் வாழும் பொழுது எல்லா சூழ்நிலைகளையும் கடந்து வராங்க. அற்புதங்கள், அதிசயங்கள், வியாதிகள் நீங்கிறது எல்லாத்தையும் செஞ்சுட்டு வராங்க. செஞ்சுட்டு வந்து கடைசியில அவர் பரத்துக்கு ஏறி போக போறிய அந்த சில நாட்கள், இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு, அவர் சிலுவையில அறையப்பட போகிறார். இந்த மாம்சத்தின்படி அவங்களை விட்டு பிரிந்து போகிற நாட்கள் வருது. இவ்வளோ நாள் கூடவே படுத்து தூங்கி சாப்பிட்டு தன்னுடைய சந்தோஷம் துக்கம் எல்லாத்தையும் பரிமாறிக்கொண்ட அந்த சீஷர்களை விட்டு ஆண்டவர் பரலோகத்துக்கு பிதாவினிடத்துல எடுத்துக்கொள்ளப்படுகிற ஒரு சூழ்நிலை. ஆண்டவருடைய உள்ளத்துல நாம தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றி முடிக்க போகிறோம்னு ஒரு சந்தோஷம் ஒரு பக்கம் இருந்தாலும், தன்னோடு கூட பழகின தன்னுடைய உறவுகளை, இந்த பூமியில வாழ்கிற போது தன்னுடைய தாயை, தன்னுடைய சகோதரர்களை, தன் கூட இருந்த தன்னுடைய சீஷர்களை விட்டு பிரிகிறது அவருக்கு ரொம்ப கடினமா இருந்தது. அதனாலதான் இந்த அதிகாரம் ஆரம்பிக்கும் போதே சொல்றாரு, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. நீங்க கலங்கிடாதீங்கப்பா, நீங்க கவலைப்பட்டுறாதீங்க, நான் போயிட்டு திருப்பி என்ன பண்ணுவேன், வந்துடுவேன். ஆனா அது வரைக்கும் உங்களுக்கு தேற்றரவாளனை நான் வைத்து போகிறேன்னு சொல்லி நிறைய காரியங்களை அவர்களுக்கு சொல்லி அவர் சம்பாஷித்து கொண்டிருந்த சூழ்நிலையில சொல்லப்பட்ட ஒரு மேலான வாக்குத்தத்தம் தான் இந்த வாக்குத்தத்தம். என்ன சொல்றாரு? என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். இன்னைக்கு உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, என் நாமத்தினாலே நீங்க எதை கேட்டாலும் இந்த மாதம், இந்த வருடம், உன்னுடைய வாழ்க்கையில எந்த சூழ்நிலையில இருந்து நீ கேட்கிறாயோ அப்போதெல்லாம் இந்த வார்த்தை உனக்கு கிரியை செய்யும். ஆமென், ஆமென். ஸ்கூல் படிக்கும் போது, பாடங்களை படிக்கும் போது எனக்கு படிக்க படிப்பு கஷ்டமா இருக்கு அப்ப நினைக்கும் போது நம்ம வாழ்க்கையின் ஒவ்வொரு அத்தியாயத்திலையும் நம்ம போகும்போது அது மட்டும்தான் நமக்கு கரை மாதிரி தெரியும். பாத்தீங்களா? ஒரு ரோடு அப்படி போகும்போது அந்த கரை அவ்வளவுதான் தூரம்னு நமக்கு நினைச்சுப்போம் நம்ம. ஆனா அதை தாண்டி இன்னும் பிரயாண தூரம் ரொம்ப இருக்கு. இப்ப ஸ்கூல் படிக்கிற குழந்தைக்கு நான் இந்த டென்த்து முடிச்சிட்டா பெரிய விஷயம், லெவன்த்து டுவெல்த்து முடிச்சிட்டா பெரிய விஷயம், ஓ அதுக்கப்புறம் மேல் படிப்பு படிக்கணும், காலேஜுக்கு போயிட்டா பெரிய விஷயம். இப்படி வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு கட்டத்திலையும் அந்த எல்லை நிர்ணயிக்கப்படுதுல, அது எதை வச்சு நிர்ணயிக்கப்படும்? நம்ம கண்ணு வச்சுதான், நம்ம பார்க்கிற தூரத்தை வச்சுதான். ஆனா நம்ம ஆராதிக்கிற தேவன் இருக்கிறார் பாருங்க, அவர் காற்றையும் கடலையும் பார்த்து கட்டளை கொடுக்கிறவரா, காலங்களுக்கும் நேரங்களுக்கும் அப்பாற்பட்டவரா, அவர் இந்த எல்லைகளுக்கெல்லாம் தாண்டி வாழ்க்கையினுடைய ஆரம்பத்துக்கும் முடிவுக்கும் சேர்த்து நமக்கு தீர்வு கொடுப்பார். ஆமென், ஆமென், ஹல்லேலூயா, ஆமென். அப்படிப்பட்ட தேவனுக்கு நம்முடைய ஆரம்பமும் தெரியும், முடிவும் தெரியும். அவர் ஆதியும் அந்தமுமானவர், அல்பாவும் ஒமேகாவும் ஆனவர். அப்ப இந்த வார்த்தையிலிருந்து நாம் இன்றைக்கு என்ன கற்றுக்கொள்ள போறோம், அதுதான் நம்ம இன்னைக்கு தியானிக்க போகிறோம். என்ன சொல்றாங்கன்னா, என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். இந்த ஒரே ஒரு வசனத்தை தான் இன்றைக்கு நாம தியானிக்க போறோம். அப்ப முதலாவது என்ன சொல்றாருன்னா, என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும். அப்ப முதல்ல இதுல மூன்று காரியங்கள் அடங்கியிருக்கு. முதல்ல என்ன அடங்கியிருக்குன்னா, எதையோ ஒண்ணு கேட்கணும். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? கேட்கணும். ரெண்டாவது என்ன கேட்கணும்? நாமத்தை சொல்லி கேட்கணும். என்ன கேட்கணும்? நாமத்தை சொல்லி கேட்கணும். மூணாவது என்ன சொல்றாருன்னா, அதை நான் செய்வேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் செய்வாருங்கிற விசுவாசம் இருக்கணும். இந்த மூன்று காரியங்கள். ஆமென், ஆமென். அப்ப முதல்ல இந்த கேட்கணுமா? அப்ப கேட்டாதான் என்ன பண்ணும்? கிடைக்கும். அழுகுற பிள்ளைக்கு தான் பால் கிடைக்கும். பசிக்குதுன்னு சொன்னாதான் ஆத்தா சோறு போடும். இல்ல பசிக்கலைன்னா அப்படியே விட்டுருவாங்க. சில பேர் கம்பல் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி எல்லாத்தையும் பண்றாங்க. அப்ப என்னன்னா, நம்ம வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு சூழ்நிலையிலும் ஆண்டவர் அதை நோ-, அவரை நோக்கி கூப்பிடணும்னு பாக்குறார், அவரை நோக்கி கேட்கணும்னு பாக்குறார். ஏன் இதை கேட்கணும்? இதை தான் நான் சொல்றேன் இன்னைக்கு. பாருங்க, நம்மை சுற்றி என்ன இருக்கு?
நம்ம சுத்தி என்ன இருக்கு? பார்க்கும்போது ஒண்ணுமே தெரியலல்ல, ஆனா நம்மளை சுற்றி என்னவோ இருக்கு. என்ன இருக்கு? காத்து இருக்கு. என்ன இருக்கு? காத்து இருக்கு. நான் சொன்ன அந்த கரை இருக்கு தெரியுமா, அந்த இக்கரை. அந்த இக்கரை என்னன்னா நம்ம பாக்குற கண் பாக்குற இந்த மாம்ச உலகம். என்ன உலகம்? மாம்ச உலகம். இந்த உலகத்துல நம்ம பாக்குறது எல்லாமே ஒரு நாள் அழிந்து போகும். இந்த உலகத்துக்கு பக்கத்திலேயே ஒரு ஆவிக்குரிய உலகம் இருக்கு. அந்த உலகத்துக்கும் இந்த உலகத்துக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. சரியா? அந்த தொடர்பை உண்டாக்குற ஒரு காரியத்துக்கு தான் ஜெபம் என்று பேர். என்னது? ஜெபம்னு பேரு. அப்போ பரலோகத்துல தேவனுடைய சித்தம் எல்லாம் நடக்குது. யோசிச்சு பாருங்களேன், பரலோகம் ஒரு அழகான குடும்பம். பரலோகம் எப்படிப்பட்ட குடும்பம்? அழகான குடும்பம், எல்லாம் பூரணமாய் நிரம்பி இருக்கிற குடும்பம். அங்க என்னைக்காவது ஒரு தேவதூதருக்கும் இன்னொரு தேவதூதருக்கும் சண்டை வந்து பார்த்திருக்கீங்களா? அப்படி ஏதாவது கேள்விப்பட்டிருக்கிறோமா? முத முதல்ல ஒருத்தன் இருந்தா அவன் தள்ளிட்டாங்க, அதோட முடிஞ்சு போச்சு சோலி இல்ல. அதுக்கப்புறம் வேற யாரும் அப்படி எழும்பவே இல்லை. இப்ப வரைக்கும் அந்த பரலோகம் அவ்வளவு ஆனந்தமா சந்தோஷமா அங்க ஆராதிக்குதுன்னா காரணம் என்ன? அங்க தேவனுக்கு கொடுக்க வேண்டிய கனம் இருக்கு. அங்க தேவனுடைய சித்தம் பரிபூர்ணமாய் நடந்து கொண்டிருக்கு. அதே ஆவிக்குரிய உலகம் இந்த மாம்ச உலகத்தோடு எப்போ தொடர்பு கொள்ளுதோ அந்த இடத்துல சமாதானம், அந்த இடத்துல சந்தோஷம். அததான் சொல்றாங்க, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம். இந்த மனசு அங்க திரும்பணும். எங்க திரும்பணும்? மனசு எப்பவுமே எங்க பாக்குதுன்னா இந்த மாம்ச உலகத்தையே பார்த்துக்கிட்டு இருக்கு. இந்த மாம்ச உலகத்துல சோறு கிடைக்கும், தண்ணி கிடைக்கும், ட்ரெஸ் கிடைக்கும், வேலை கிடைக்கும், பணம் கிடைக்கும். இதெல்லாம் மாம்சத்துக்குரிய உலகம். ஆனா ஆவிக்குரிய உலகம் என்ன சொல்லுதுன்னா அது சந்தோஷம், சமாதானம், அன்பு, அமைதி எல்லாம் நிரம்பினது. இந்த மனசை அங்க கொஞ்சம் திரும்பணும். அப்ப திரும்பிட்டா இந்த பரலோக ராஜ்யம் சமீபமாயிடும். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, என் நாமத்தினால நீங்க எதை கேட்கலாம். அப்ப கேட்கணும். முதல்ல கேட்டா பெற்றுக்கொள்வோமா? என்ன பண்ணணும்? கேட்டா பெற்றுக்கொள்வோம். நம்ம கேட்கறது கிடையாது நிறைய தடவை. இன்னைக்கு காலையில நான் ஒரு வார்த்தையை கேட்டேன். ஒரு பெரிய ஊழியக்காரர், இந்த உலகத்துல மிகப்பெரிய சபையை நிறுவின ஒரு பெரிய ஊழியக்காரர், அவருக்கு ஒரு வியாதி வந்துருச்சாம். டாக்டர் பால் யாங்கிச்சோ, சவுத் தென்கொரியா தேசத்துல இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு வியாதி வந்துருச்சாம். இந்த வியாதி வந்தது நிமித்தமா அவங்க பிள்ளைங்க கிட்ட தெரிவிச்சிருக்காங்க. எல்லாம் சொல்லிட்டு ஓகே நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம், அந்த தென்கொரியாவில போதுமான வசதி இல்லை, பெரிய ஹாஸ்பிட்டல் இல்லைன்னு ஜப்பானுக்கு கொண்டு போயிட்டாங்களாம். அங்க கொண்டு போய் எல்லா டெஸ்ட்டும் எடுத்து பார்த்தா அவங்க சரீரத்துல அந்த வேதனைப்பட்டு அங்கலாய்த்தெல்லாம் ஜெபிக்கிறாங்கல்ல, அப்ப என்ன ஆகுதுன்னா அந்த உள்ள இருக்க உறுப்புகள் எல்லாம் வேதனைப்படுதுல்ல, அந்த குடல்கள் எல்லாம் நோகிற அளவுக்கு ஜெபம் பண்றோன்றாங்கல்ல, கர்ப்ப வேதனைப்படுற அளவுக்கு. அப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, அப்படி பட்டு அவர் ஜெபிச்சு ஜெபிச்சு ஊழியத்துக்காக நேரங்கள் காலங்கள் பார்க்காம ஓடினது நிமித்தமா அவருடைய உள் உறுப்புகளுக்குள்ள ஏதோ பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இதை டெஸ்ட் பண்ண டாக்டர்ஸ் எல்லாரும் பார்த்துட்டு என்ன பண்ணியிருக்காங்க, ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், ஒரே வாரத்துல பெரிய சர்ஜரி ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. பிள்ளைங்களுக்கு அப்பா முக்கியம் இல்ல இல்ல உடனே என்ன பண்ணாங்க, எல்லாம் பிளான் பண்ணிட்டாங்க. அப்போ பாலியோங்கிச்சோ ஐயா சொன்னாங்களா, இல்ல எனக்கு ஒரு வாரம் டைம் கொடுங்க, நான் திருப்பி என்னோட தேசத்துக்கு போயிட்டு வந்து நீங்க என்ன சொல்றீங்களோ நான் அதுக்கு உடன்படுறேன்னு சொல்லி திருப்பி போயிட்டாங்களாம். இவர் திருப்பி போனதுக்கு அப்புறம் அவங்களுடைய அந்த ஊழியத்துல ஜெப மலை வச்சிருக்கிறாங்க. அங்க அவருக்குரிய ஜெப அறை இருக்கு. அந்த ஜெப அறையில தனியா போயிட்டு அவர் ஜெபிச்சுட்டு இருந்திருக்காரு. அப்போ ஆண்டவர்கிட்ட கேட்டாராம், ஆண்டவரே நான் உமக்காகத்தானே ஓடினேன், நான் உமக்காகத்தானே என்னுடைய நேரம் காலம் என்னுடைய சரீரம் எல்லாத்தையும் நான் உபயோகப்படுத்தினேன், ஆனா எனக்கு எப்படி ஆண்டவரே இந்த வியாதி வரும்? நான் அநேகருக்கு ஜெபம் பண்ணி விடுதலை கிடைக்குது ஆண்டவரே, ஆனா எனக்கு எப்படி இந்த வியாதி வரும்? அப்ப ஆண்டவர் சொன்னாரா, நீ எல்லாருக்காகவும் ஜெபிச்சியே, எனக்கு சுகம் வேணும்னு நீ கேட்டியா? என்ன சொன்னாரு? எனக்கு சுகம் வேணும்பா, இந்த காரியத்துல எனக்கு அற்புதம் நடக்கணும்பா, எனக்கு சுகம் வேணும்னு நீ கேட்டியா? நீ கேட்டா நான் கொடுத்திருப்பேனப்பா அப்படின்னாராம். அப்பதான் இவருக்கு புரிஞ்சுதான், கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான். கேட்கிற விதத்தை குறித்து என்ன பண்ணுமா, ஜாக்கிரதையா இருக்கணும். தேவனுடைய சித்தத்தின்படி நன்மையான காரியங்களை கேட்கும் பொழுது நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் ஜோதிகளின் பிதாவினிடத்துல கடந்து வருமா. அவர் கேட்டாரா, சுகத்தை ஆண்டவர் உடனே கொடுத்துட்டாரா. ஆண்டவர் சொன்னார், நான் உன்னை சுகமாக்கிட்டேன் போனாராம். ஒரு வாரம் கடந்தது, திருப்பியும் ஜப்பானுக்கு போறாங்க. ஏன்னா மாம்சத்தின்படி அதை ப்ரூவ் பண்ணணும்ல, போறாங்க. திரும்ப போறாங்க, சர்ஜரிக்கெல்லாம் ரெடி பண்ணணும் அப்படின்னாங்களாம். பாலியாங்கிச்சோ ஐயா சொன்னாங்களாம், இல்ல இல்ல இல்ல, மறுபடியும் நீங்க எல்லா டெஸ்டையும் எடுங்க, நீங்க அதெல்லாம் பழைய டெஸ்ட், இப்ப புதுசா எடுங்க அப்படின்னாங்களாம். புதுசா டெஸ்ட் எடுத்து பார்த்தா பரிபூர்ண ஆரோக்கியம் உள்ள ஒரு சரீரத்தை ஆண்டவர் கொடுத்தார். அல்லேலூயா. பரிபூர்ண ஆரோக்கியம், அந்த பழுதான எந்த சுவடு கூட தெரியலையா. அப்பதான் எந்த டாக்டரை பார்த்தீங்க? நான் இயேசு என்கிற என் பரம வைத்தியரை பார்த்தேன். அவருடைய நாமத்தினாலே எதை கேட்டாலும் ஆண்டவர் செய்வார். உனக்கு சுகம் வேணுமா, ஆண்டவர் கொடுப்பார். உனக்கு என்ன ஆசீர்வாதம் வேணும், ஞானம் வேணுமா, ஆண்டவர் கொடுப்பார். ஏன்னா இது அத்தனையும் அவருக்குள்ளதான் இருக்கிறது. ஆமென், ஆமென். அப்போ கேட்கிறவன் என்ன பண்ணணுமா, முதல்ல கேட்கணும். எனக்கு வேணும் அப்படின்றத கேட்கணும். அதை எப்படி கேட்கணும் என்று சொன்னால் விசுவாசத்தோட கேட்கணுமா. அந்த நூற்றுக்கு நூறு சதவிகிதம் விசுவாசம் மரித்து போனவனை கூட உயிரோட எழுப்பி கொண்டு வரும். ஆமென், ஆமென். அது எந்த இடத்துல மரிச்சிருந்தாலும் பரவாயில்ல, கொண்டு வந்துரும். ஆண்டவர் ஆபிரகாம் கிட்ட பேசும்போது சொன்னாரு, நான் எல்ஷடாய் சர்வ வல்லமையுள்ள தேவன்பா. அவருக்கு என்ன வரல?
நம்பிக்கையே வரல. ஏன்னா ஒரு சரீரம் செத்து போச்சு, குழந்தை பெறதுக்கு வாய்ப்பு இல்லை, இப்படி எல்லாம் வந்து முரண்பாடா இருக்கிற நேரத்துல ஆண்டவர் சொன்னாரு, வெளியில வா, இந்த மணலை பாரு, கடற்கரை மணலை பாரு, எவ்வளோ அதிகமா இருக்கு, இத்தனை அதிகமா நான் உன்னுடைய சந்ததியை பெருக பண்ணுவேன். அவர் யோசிச்சு பாக்குறாரு. யோசிச்சு முடிக்கிற அந்த நிமிஷத்துக்குள்ள வானத்தை அண்ணாந்து பார்க்க சொன்னாரு. இப்ப லைட் வெளிச்சம் இருக்கிறதுனால நமக்கு நிறைய நட்சத்திரங்கள் தெரியறது இல்ல. ஆனா அந்த காலத்துல ரொம்ப இருட்டு, நல்ல இருட்டுல இருந்தப்போ அத்தனை நட்சத்திரங்களையும் உற்று உற்று பாக்குறாரு. பார்க்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, இதே போல உன் சந்ததியை நான் பெருக பண்ணுவேன், இந்த வானத்து நட்சத்திரங்களை உன்னால என்ன கூடுமானால் எண்ணி பாருப்பா. அப்படி சொன்ன போது சரீரம் செத்து போயிடுச்சு. என்னாச்சு? சரீரம் செத்து போச்சு, வாய்ப்பே இல்லைன்னு நினைக்கிற இடத்துல ஆண்டவருடைய நாமம் ஒரு காரியத்தை சொல்லி இருக்கும் என்று சொன்னா அந்த நாமத்துக்கு உருவாக்குகிற வல்லமை இருக்கிறது. இதை தான் நான் சொல்ல வரேன். ஆண்டவருடைய நாமத்திற்கு உருவாக்குகிற வல்லமை இருக்கு. அப்ப நம்ம பேசும் பொழுது, இந்த ஜெபத்தை ஏறெடுக்கும் போது என்ன ஆகுதுன்னா, இந்த மாம்ச உலகத்துல இருந்து ஆவி உலகத்துக்கு சில காரியங்கள் அதிர்வலைகளா பரிமாற்றப்படுகிறது. அதுக்குதான் ஜெபம்னு பேரு. சரிங்களா? அப்போ நம்ம வார்த்தைய இந்த சவுண்ட் என்ஜினியர் கிட்ட எல்லாம் போய் கேட்டீங்கன்னா இசிஜி கோடு மாதிரி இப்படி இப்படி ஏத்த இறக்கமா காட்டுவாங்க. பார்த்திருக்கீங்களா? இசிஜி கோடு மாதிரியே இருக்கும். ஒரு இறக்கம் ஒரு ஏத்தம், ஒரு இறக்கம் ஒரு ஏத்தம். உன்னோட வாய்ஸ், உன்னோட சத்தம் எப்படி மாடுலேஷன் ஆகுதுன்னு. இதே சத்தம் தேவனிடத்திலிருந்து புறப்பட்டு தான் இந்த பூமியும் அதனுடைய அண்ட சராசரங்களையும் உண்டாக்குச்சு. தேவனுடைய சாயலா சிருஷ்டிக்கப்பட்ட நீங்களும் நானும் அவருடைய நாமத்தை சொல்லி கேட்கும் போது என்ன ஆகுமா? அதே சிருஷ்டிப்பு ஒன்று சேர்ந்து ஒரு உஷ்ணத்தை உருவாக்கி அதை இந்த பூமியில உனக்கு ஆசீர்வாதமாய் உருவாக்குகிறது. இதுக்குதான் ஜெபம் பண்ணணும். அது ஆவி உலகத்துல இருக்கு. நம்ம ஜெபம் பண்ணும் போது, நம்ம வார்த்தையினுடைய அதிர்வுகள் போகும்போது அந்த வார்த்தை இதோட சேர்ந்து அது மாம்ச உருவத்துல, ஒரு ஆசீர்வாத உருவத்துல இந்த பூமியில நம்மால பார்க்க முடியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதுக்கு தான் நம்ம ஜெபம் பண்ணணும். இப்ப புரியுதா? அப்போ நாமத்தை சொல்லி என்ன பண்ணணும்? ஜெபம் பண்ணணும், கேட்கணும். கேட்கும் போது பெற்றுக்கொள்ளுகிறேன் என்று சொல்லி விசுவாசத்தோடு கூட கேட்கணும். ஆமென், ஆமென் சொல்லுங்க. ஆமென். அப்ப நம்ம கேட்கிற விதம் எப்படி இருக்கணும்? பூரண விசுவாசத்தோடு கூட இருக்கணும். ஆண்டவருடைய சித்தத்தின்படி கேட்கணும்.